வணக்கம் நண்பர்களே. சாதாரண பொங்கல் இல்ல, ஹெல்த், டேஸ்ட் இரண்டையும் செட் பண்ணும் Karuveppilai Pongal. இது போன்ற ஆரோக்கிய சமையல் குறிப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களை தொடர்ந்து ஃபாலோ செய்யுங்க. தேவையான பொருட்கள் வீடியோவின் கடைசியில் காணலாம். செய்முறை விளக்கம். பச்சரிசி மற்றும் பாசிப்பருப்பை ஒன்றாக கழுவி 2 கப் தண்ணீர் சேர்த்து குக்கரில் 4 விசில் வரும் வரை வேக வைத்துக் கொள்ளவும். ஒரு கடாயில் நெய் ஊற்றி சூடாக்கவும். அதில் மிளகு, சீரகம் சேர்த்து வறுக்கவும். பிறகு நறுக்கிய இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து வதக்கவும். வதக்கிய கறிவேப்பிலையை மிக்சியில் பொடியாக அரைத்துக் கொள்ளவும். அரைத்த கறிவேப்பிலையுடன் முந்திரி சேர்த்து நன்கு வதக்கவும். வேக வைத்த அரிசிபருப்பு கலவையை கடாயில் சேர்த்து உப்பு சேர்த்து நன்கு கிளறவும். சுவையான Karuveppilai Pongal தயார். கறிவேப்பிலை பொங்கலின் நன்மைகள். அதிக இரும்புச்சத்து மற்றும் ஃபோலிக் அமிலம் இருப்பதால் இரத்த சோகையை குறைக்க உதவுகிறது. உடல் எடையை குறைக்கவும் உடல் பருமனை தடுக்கவும் உதவுகிறது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுகிறது. முடி வளர்ச்சிக்கும் சரும ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. வைட்டமின் ஏ, சி, கால்சியம், இரும்புச்சத்து போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கிறது. தேவையான பொருட்கள்: பச்சரிசி 1 கப், பாசிப்பருப்பு அரை கப், கறிவேப்பிலை ஒரு கைப்பிடி அதிகமாக, மிளகு ஒரு மேஜைக்கரண்டி, சீரகம் ஒரு மேஜைக்கரண்டி, இஞ்சி சிறிய துண்டு, பச்சை மிளகாய் 2 நறுக்கியது, நெய் தேவைக்கேற்ப, உப்பு தேவையான அளவு, முந்திரி சில. வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் உதவும். நன்றி. நற்பவி. வணக்கம். வாழ்க வளமுடன்.